வணக்கம். நாம் தற்போது கடலூர் மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை திருச்சி சிதம்பரம் டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலை சிதம்பரம் அருகே நந்திமங்கலம் கிராமத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ நல்லம்மா காளியம்மன் ஆலயத்தில் நடந்து நடந்து கொண்டிருக்கும் வேறெங்கும் நடக்காத, தமிழ்நாட்டில் வேறெங்கும் நடக்காத வினோத திருவிழா குறவஞ்சி என்கின்ற வினோத திருவிழா தற்போது நம் தமிழ் குரல் ஊடகத்தின் வாயிலாக தற்போது நாம் இப்போ காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். தற்போது இந்த குறவஞ்சி என்ற நிகழ்வு தற்போது நடந்து கொண்டு இருக்கின்றது. ஸ்ரீ நல்லம்மா காளியம்மன் ஆலயத்தில் தற்போது இந்த திருவிழா ஆசிய கண்டத்திலே வேறெங்கும் நடக்காத வினோத திருவிழா குறவஞ்சி என்கிற வினோத திருவிழா இந்த நந்திமங்கல கிராமத்தில் தற்போது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திருவிழானது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்று வட்டார கிராமத்து கிராமங்கள் இருந்து மக்கள் ஏராளமானோர் திரண்டு இந்த திருவிழாவை கண்டு கண்டு கொண்டு இருக்கின்றனர். மற்றும் இந்த குறவஞ்சி திருவிழானது நாம் இப்போ தற்போது நம் தமிழர் குரல் ஊடகத்தின் வாயிலாக தற்போது காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். சிதம்பரத்தில் இருந்து செய்தியாளர் பி ஜெகதீசன். நன்றி.
வணக்கம். இது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்த மாதிரி ஒரு திருவிழா நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா நம்ம பெரிய ஒரு கடலூர் மாவட்டம் கிடையாது, தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஒரு திருவிழா நான் பார்த்ததே கிடையாது. ஏகப்பட்ட பேர் சுற்று வட்டார கிராமம் பூர்த்தியாக பார்த்தீங்கன்னா இங்கே குவிந்திருக்காங்க. தேசிய நெடுஞ்சாலை, அதாவது திருச்சி டு சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலை. இந்த மாதிரி விழா நான் தான் பார்க்கல. இது வந்து பல ஆண்டு காலமாக இங்கே இருக்கிற கிராம மக்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டம், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் பார்த்ததே கிடையாது. சிறப்பாக இருக்கு. ஏகப்பட்ட பக்தர்கள், ஏகப்பட்ட போறவங்க வரவங்க ஃபுல்லாக அங்கே பார்க்குறாங்க. ஒரு ஆசியாவில் பெரிய விழா மாதிரி தெரியுது. ஏகப்பட்டவங்க எங்கே பார்த்தாலும் ஒரே நான் என்னமோ நினச்சிக்கிட்டேன், இன்னும் ஏதோ ஊர் விழா போல நினச்சிக்கிட்டேன். இது வந்து பெரிய கடலூர் மாவட்டம் பெரிய விழாவாக தெரியுது. சிறப்பான ஒரு இதாக இருக்குது. போலீஸ் பாதுகாப்புலேருந்து கிராம மக்கள்லேருந்து அழகாக அனைவரும் எல்லாம் பொறுமையாக பாதுகாத்து வர பக்தர்களையும் வர வழிபவர் எல்லாரையும் அரவணைச்சிட்டு சிறப்பாக அது ஒரு செயல்படுறாங்க. சிறப்பாக இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா அது இந்த மாதிரி ஒரு இதை நம்ம பார்த்ததே இல்லை. வருட வருடம் நடக்குது இது. இன்னும் சிறப்பாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பயங்கரமாக இருக்குது.
போலீஸ் பாதுகாப்பு. இந்த திருவிழா திருவிழாவானது வருஷத்தில் ஒரு முறை பத்து நாட்களுக்கு நடைபெறும். செவ்வாய்க்கிழமை என்று காப்பு கட்டுவோம். அதிலிருந்து ஏழு நாட்கள் இந்த குறவஞ்சி என்ற திருவிழா நடக்கும். இதை தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே வேறு எங்கும் நடைபெறாத ஒரு காண கிடைக்காத ஒரு திருவிழா. காட்டுமன்னார்குடி தாலுகா கடலூர் மாவட்டத்தில் நந்திமங்கலம் என்ற கிராமம் மீது இந்த கிராமத்தில் இது சிறப்பாக எந்த அனைத்து வருடங்களிலும் நடைபெற்று வருகிறது. வெள்ளிக்கிழமை என்று தேர் வருகின்ற வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை என்று கிடா வெட்டும் மிகவும் சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுதான் இல்ல வீடியோ இருக்குது, அதை எடு. கரெக்டா? வீடியோ எடு, வீடியோ எடு, வீடியோ எடு.
நான் மேலே என்னண்ணா? நான் மேலே என்னண்ணா?
கோபால கோபால போ போ கோபால இட்டுருவா போ. டேய் கோபால போ, உள்ள போ. போ போ கோபால, நீ ஆடுற. ஏய்.
பயந்துட்டு.